ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்னையிலேருந்து மகாலயபட்சம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லி நேற்றே உங்களுக்கெல்லாம் சொன்னேன். சரி, இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த முன்னோர்களுக்கு உண்டான பூஜையை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் என்னுடைய பூஜை முறை என்ன அப்படிங்கிறதையும் இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். சரி, இந்த முன்னோர்களுக்கு வந்து ஆண்கள்லாம் வந்து திதி கொடுப்பாங்க. ஆண் குழந்தை இல்லாத பெற்றோர்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் வந்து அவங்கவுங்க அப்பா அம்மாவை அவங்களுடைய முன்னோர்களை எல்லாரையும் நினச்சிக்கிட்டு வீட்டில் வந்து படையல் போட்டு சாமி கும்பிடலாமா, அதில் எந்த விதமான தப்பும் கிடையாதான். ஆனால் பெண்கள் வந்து எள்ளு வச்சு அவங்க வந்து தர்ப்பணம் பண்ணக்கூடாதான். அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமா. அதாவது கணவன் இல்லாத பெண்கள் வந்து செய்கிறது வந்து சிறப்பு. கணவன் இருக்கிற பெண்கள் வந்து எள்ளு வந்து அப்படி தர்ப்பணம் பண்ணக்கூடாதாம். சரி, எங்கள் வீட்டில் வந்து நான் எப்படி சாமி கும்பிடுவேன் அப்படின்னாக்கா, தினமும் காலையில் எந்திரிச்சதுமே காலையில் நம்ம என்ன செய்கிறோம், டீ குடிக்கிறோம். அந்த டீயை கொண்டுட்டு போய் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அந்த டீயை குடிப்பேன். அதே மாதிரி காலையில் என்ன சாப்பாடு செய்கிறோமோ அந்த சாப்பாடை அப்படியே கொண்டுட்டு போய் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அந்த சாப்பாட்டை சாப்பிடுவேன். அதே மாதிரி மதியமும் அந்த சாப்பாட்டை கொண்டுட்டு போய் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் சாப்பிடுவேன். அதே மாதிரி சாயந்தரம் டீ குடிக்கிறோமா, அந்த டீயையும் கொண்டுட்டு போய் சாமிக்கிட்டேயே வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அந்த டீயும் குடிப்பேன். நைட்டு என்ன டிஃபன் சாப்பிட்றோமோ அதெல்லாம் கொண்டுட்டு போய் சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அந்த டிஃபனையும் சாப்பிடுவேன். இதுக்கு நடுவில் நம்ம எந்த தீனி சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அந்த தின்பண்டங்களையுமே சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் சாப்பிடுவேன். இந்த பழக்கத்தை வந்து ஒரு 20 வருடமாக கடைபிடிச்சிட்டு வரேன். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ நம்மளுடைய முன்னோர்களை வந்து இந்த மகாலய பட்சத்தில் தான் நம்ம வணங்கணும் அப்படிங்கிறது இல்லை. தினமுமே வந்து நம்ம செய்கிற சாப்பாட்டை வந்து கடவுளுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அந்த சாப்பாடு வந்து நம்மளுக்கு வந்து பிரசாதமாயிடும். அது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருக்குமே வந்து கடவுள் கொடுத்து அவங்கள வந்து நல்ல விதமாக பார்த்துக்குவாங்க. அவங்களுடைய மனசு சந்தோஷமாக இருந்தால் அவங்க நம்மளை வாழ்த்தும் போது நாமளும் நல்லாயிருப்போம். சரி, இந்த கடவுளுக்கு வைக்கிற உணவை வந்து நம்ம தினமும் குளிச்சுக்கிட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா, ஒரு வாரம் நம்ம இதை கடைபிடிச்சு பார்த்தோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம், நம்ம கடவுளுக்கு வைக்கிற சாப்பாட்டை இதை நம்ம வந்து குளிச்சுட்டு தானே செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கே வந்துடும். அதனால் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதை நம்ம சுத்தபத்தமாக செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு வந்துடும். கடவுளும் நம்மளுக்கு அதுக்கு வழிகாட்டுவார், நம்மளுடைய உடம்பையும் நல்லா வச்சுருப்பார். அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. தினமும் காலையில் எந்திரிச்சதுமே குளிச்சுட்டு தான் சமையல் ரூமுக்கே போவீங்க. நம்மளுடைய மாதவிலக்கு நாட்களில் வந்து நம்ம செஞ்ச இடத்துல இருந்தே வந்து நீர் விளாவி விட்டோம், சாமி கும்பிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த சாப்பாட்டையுமே வந்து கடவுள் ஏற்றுக்குவார். இது வந்து என்னுடைய பூஜை முறை. உங்களுக்கு இந்த பூஜை முறை பிடிச்சிருந்தாக்கா கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை செயல்படுத்தி பாருங்கள். இதோட பலன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, தினமுமே நாம் செய்கிற சாப்பாட்டை சாப்பிட்றத விட தினமுமே நாம் சாப்பிட்ற சாப்பாடு பிரசாதமாக அமையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் தானே. இப்படி நாம் வந்து பித்ருக்களுக்கு வந்து தினமுமே வந்து அன்னம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க மனதார நம்மளே வாழ்த்துவாங்க. சரி, இன்றைக்கி வந்து பித்ருக்களுக்கு வந்து முதல் பூஜை ஆரம்பித்தாச்சு. உங்கள் வீட்டுக்கும் வந்து சாம்பல் நிறத்தில் பட்டாம்பூச்சி வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எனக்கு சொல்லணும். சொல்கிறீங்களா? நானும் பார்த்தனாக்கா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மகாலயபட்சம் முடிஞ்சு அமாவாசை வந்ததுமே நம்மளுக்கு நவராத்திரி வருது. சக்தி இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு சொல்லி எத்தனை கடவுள்கள் இருந்தாலும், எத்தனை தேவர்கள் இருந்தாலும், யார் இருந்தாலுமே எல்லாருக்குள்ளாரையும் ஒரு சக்தி இருந்தால் தான் அவங்களால வந்து செயல்பட முடியும். அப்படியாப்பட்ட சக்தி தேவியோட கதைகளை நாம் கேட்க போகிறோம். நாம் அப்படி அந்த கதைகளை படிக்கிறது மூலமாக கூட நம்மளுடைய பித்ருக்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். அப்படி இருக்கிற கதைகளெல்லாம் தினமுமே நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? சரி, சுகிநிகேதனத்தில் வந்து பித்ருக்களுக்கு மோட்சம் தரக்கூடிய கதைகளை நாம் கேட்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்க. ட்ராவல் வித் சுகியில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ட்ராவல் வித் சுகியில் வந்து எந்தெந்த கோவில்களுக்கு நாம் போனோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பித்ருக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பித்ருக்களுக்கு வந்து அந்த இடத்துல நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற இடத்த நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.